தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம் மக்கள் மத்தியில் மகிழ்ச்சியை கொண்டு வந்திருப்பது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
இஸ்ரேல் படைகள் தாக்குதலில் உருக்குலைந்து கிடக்கும் அல் சஃப்தாவி நகரில் நம்பிக்கை, மகிழ்ச்சியோடு வீடுகளுக்கு திரும்பி வருகிறார்கள் காசா மக்கள். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான பதினைந்து மாத கால போரை முடிவுக்கு கொண்டு வரும் ஒப்பந்தம் பதினாறாம் தேதி கையெழுத்தானது. ஞாயிற்றுக்கிழமை காலை போர் நிறுத்தம் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்ட வேளையில் ஹமாஸ் விடுவிப்பதாகச் சொன்ன பிணைக் கைதிகள் விவரங்களை தரவில்லை என கூறி தாக்குதலை தொடர்ந்தது இஸ்ரேல். இந்த சூழலில் இஸ்ரேலிய பிணை கைதிகள் மூன்று பேரது பெயரை வெளியிட்டு அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என ஹமாஸ் சொன்னதும் போர் நிறுத்தம் மூன்று மணி நேரம் காலதாமதமாக அமலுக்கு வந்தது. எப்போது குண்டு விழுமோ என்று அஞ்சி ஓடிய மக்கள் அமைதியாக வீடுகளை நோக்கி நடக்கத் தொடங்கினர். இரத்தமும் சதையுமாக பார்த்து கண்ணீர் சிந்திய மக்கள் தங்கள் இயல்பு வாழ்க்கை தொடங்குவதாக மகிழ்ச்சியில் மண்ணை முத்தமிட்டனர்.
எங்க பல்கலைக்கழகங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டன. நான் படிக்க விரும்புறேன். மீண்டும் பல்கலை சென்று எதிர்காலத்தையும் கனவுகளையும் அடைய போறேன். போர் முடிவுக்கு வரணும்னு விரும்பினேன். இன்னைக்கு வந்துருச்சு. கடவுளுக்கு நன்றி.
فرحة اليوم أحسن فرحة في العالم في التاريخ كله.
இன்னைக்கு எனக்கு இருக்கிற மகிழ்ச்சி இந்த சரித்திரத்துல சிறந்த மகிழ்ச்சி. கடவுளோட விருப்பத்தால நாங்க வென்று விட்டோம். மகிழ்ச்சியாக இனி வீட்டுக்கு போவோம். இனி நிம்மதியா சாப்பிடுவோம், தூங்குவோம்.
மறுபுறம் ஆங்காங்கே இஸ்ரேல் படைகள் பின்வாங்கத் தொடங்கியதும் ஹமாஸ் அமைப்பினர் ஆயுதங்களை ஏந்திக் கொண்டு கான் யூனிஸ் நகரில் அணிவகுத்த காட்சிகளும் வெளியாகியுள்ளன.
அவர்கள் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு உள்ளிட்டோரை எச்சரிக்கும் வகையில் பேசிய காட்சிகளும் அதில் இடம்பெற்றிருந்தன. தாங்கள் வெற்றி பெற்றுவிட்டதாகவும் ஹமாஸ் அமைப்பினர் கோஷங்களை எழுப்பினர். காசா மக்கள் பசியை போக்க எகிப்து எல்லையில் நீண்ட வரிசையில் நின்றிருந்த உதவிப் பொருட்களும் எல்லைக்குள் செல்லத் தொடங்கிவிட்டன. அதே வேளையில் இஸ்ரேலில் பதினைந்து மாதங்களுக்கு பிறகு ஹமாஸ் பிடியில் இருந்து திரும்பி வரும் பிணை கைதிகளை எண்ணி நெகிழும் இஸ்ரேலியர்கள் போர் நிறுத்தத்தை வரவேற்றனர். மறுபுறம் இந்த போர் எப்படி தொடங்கியது, இஸ்ரேலில் எத்தனை குடும்பங்கள் அழிக்கப்பட்டன என்பதை மறவாதீர்கள் என்று இஸ்ரேல் அரசு அக்டோபர் ஏழு தாக்குதலை நினைவு கூர்ந்துள்ளது. காசாவில் ஹமாஸ் நிர்வாகம் இருக்கும் வரையில் அமைதியோ நிலைத்தன்மையோ இருக்காது என்றும் இஸ்ரேல் அழுத்தமாக கூறியிருக்கிறது.